என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் 29வது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு லாசருவை எழுப்பினதால். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யோவான் 12வது அதிகாரம் 9 முதல் 10 வசனங்கள் முடிய. லாசருவை எழுப்பினதால். பிரதான ஆசாரியர்கள் லாசருவையும் கொலை செய்ய ஆலோசனை பண்ணினார்கள். யோவான் 12:11. இயேசு கிறிஸ்து மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினார். இச்செய்தி காட்டு தீ போல ஊரெங்கும் பரவியிருந்தது. அதன் பின் பஸ்கா பண்டிகைக்கு முன் கிறிஸ்து பெத்தானியாவுக்கு லாசருவின் இல்லத்திற்கு வந்தார். மரியாள் அந்த சமயத்தில் நலத தைலத்தை இயேசுவின் பாதங்களில் பூசினாள். லாசருவை உயிரோடே எழுப்பியது அந்த மக்களுக்குள் மூன்று வகையான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. முதல் வகை, மரித்து போன ஒருவனை 4 நாள் கழித்து இயேசு உயிரோடே எழுப்பி இருக்கிறார். அந்த இயேசுவை பார்க்க வேண்டும். அதைவிட முக்கியமாக உயிரோடே எழுப்பப்பட்ட லாசருவை பார்க்க வேண்டும். இந்த லாசரு அந்த பழைய லாசருதானா? அவன் பழையபடி பேசி சாப்பிட்டு நம்மை போல இருக்கிறானா? அவனை நேரில் பார்த்து பழைய காரியங்கள் பற்றி பேசி பார்க்கலாமா என்ற கேள்விகளுடன் அந்த பெரிய அற்புதத்தின் ஆழம் பார்க்க இவர்கள் வந்தனர். இரண்டாம் வகை, மரித்தவனை உயிரோடே எழுப்பினபடியால் இயேசு மேசியாதான், கிறிஸ்துதான், தேவகுமாரன்தான் என்று இவர்கள் இயேசுவினிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். மூன்றாம் வகை, இயேசு லாசருவை உயிரோடே எழுப்பியதால் அநேகர் இயேசுவை மேசியா என்று விசுவாசிக்கிறார்களே, இயேசுவோ நம்மை குறை கூறுகிறாரே, அவரை கொலை செய்யாவிட்டால் எல்லோரும் அவர் பின்னே போய்விடுவார்களே, இந்த லாசரு வேறு அவருடைய தெய்வத்தன்மைக்கு சாட்சியாய் இருக்கிறானே, இவனை விட்டு வைத்தால் இவனும் சாட்சி சொல்லிக்கொண்டு அலைவானே என்று மனதுக்குள் பொறாமை தீயேறிய இயேசுவையும் லாசருவையும் கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள். லாசருவை கிறிஸ்து உயிரோடே எழுப்பியதால் கிறிஸ்து சர்வ வல்லவரின் குமாரன் என்று விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்தால் நாமும் மரித்து உயிர்ப்பிக்கப்படுவோம்.
பொறாமை இல்லாத பரலோகில் அவரோடு நித்தியமாய் வாழ்வோம். ஒருவனில் குறைவுகள் இருந்தால் அவன் பிறருடைய நிறைவுகளை காணும்போது அவனுக்குள் பொறாமை தீ எரியும். ஒருவனில் குறைவுகள் இருந்தால் அவன் பிறருடைய நிறைவுகளை காணும்போது அவனுக்குள் பொறாமை தீ எரியும். மற்றவரின் குறைவை பார்த்தால் நீ ஒரு கோழையாய் மாறிடுவாய். பொறாமை படாதே, அது உன்னை கொலைகாரனாய் மாற்றிவிடும். மற்றவரின் ஆழத்தை பார்த்தால் நீ ஒரு கோழையாய் மாறிடுவாய். பொறாமை படாதே, அது உன்னை கொலைகாரனாய் மாற்றிவிடும். விசுவாசித்திரு இயேசுவையே நீ, விசுவாசித்திரு இயேசுவையே நீ, விசுவாசம் உன்னில் வர்த்திக்க, விசுவாசம் உன்னில் வர்த்திக்க. ஜபம். இறைவா, நான் மரித்தாலும் பிழைப்பேன் என்று விசுவாசிக்கிறேன். என் விசுவாசம் நிறைவேற உதவும். ஆமேன்.